ஒரு மரத்தின் அடிப்பகுதியின் விட்டம் 30 சென்டிமீட்டர். அடுத்த ஆண்டு அதன் சுற்றளவு 6 சென்டிமீட்டர் அதிகரிக்கிறது எனில் தோராயமாக மரத்தின் விட்டம் எவ்வளவு வளர்ந்துள்ளது, அதன் குறுக்குவெட்டு பரப்பானது எவ்வளவு சதவீதம் அதிகரித்திருக்கும்? ஃபர்ஸ்ட் நாம என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். மரத்தின் அடிப்பகுதியின் விட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது D is equal to 30 centimetre அப்படின்னா ஆரம் அப்படிங்கிறது என்னது 15 சென்டிமீட்டர். ஓகே, அது மட்டும் இல்லாம சுற்றளவு வந்து 6 சென்டிமீட்டர் அதிகரிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சுற்றளவின் மாறு வீதம் எஸ் டேஸ், சுற்றளவு வந்து எஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எஸ் டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னது 6 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தோராயமாக மரத்தின் விட்டம் எவ்வளவு வளர்ந்துள்ளது, அதாவது விட்டத்தின் மாறு வீதம் வந்து கேட்டிருக்காங்க. அதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கணக்கு. நமக்கு வட்டத்தின் சுற்றளவு என்னன்னு தெரியும், 2 pi r. First நம்ம அதை எழுதிக்கலாம். இப்போ நம்ம மொதல் கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்குல வந்து என்னது நமக்கு S is equal to 2 pi r. இதை வச்சு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நமக்கு இங்க தேவை என்னன்னா விட்டம் எவ்வளவு வளர்ந்துள்ளது, அதாவது விட்டத்தினுடைய மாறு வீதம் தான் தேவை. ஸோ அதனால இந்த ஆரை வந்து நான் விட்டமா மாத்திக்கிறேன் நான். So this implies S is equal to pi d. Okay, அதாவது என்னது நமக்கு 2r is equal to d அப்படின்னு தெரியும், அதாவது டயமீட்டர் விட்டம் அப்படின்னு தெரியும். ஸோ அதனால இந்த ரெண்டு ஆரை சேர்த்து நான் டி அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து டிஃபரன்ஷியல் கண்டுபிடிக்கிறேன். So S dash is equal to pi அப்படிங்கிறது என்னது மாறிலி, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது d dash. Okay, so d dash is equal to S dash pi pi. So d dash is equal to S dash வந்து என்னது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 6 பை பை. நமக்கு விட்டம் வந்து எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னா வந்து 6 பை பை சென்டிமீட்டர் வந்து வளர்ந்துருக்குது. அதை இங்க எழுதி இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்குல வட்டத்தின் குறுக்குவெட்டு பரப்பானது எவ்வளவு சதவீதம் அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ வட்டத்தின் பரப்பு ஃபார்முலா என்னது A is equal to pi r square. Okay, நமக்கு குறுக்குவெட்டு பரப்பானது எவ்வளவு சதவீதம் அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா to find A dash divided by A பெருக்கல் 100 தான் வந்து நாம கண்டுபிடிக்கணும். இதான் வந்து பரப்பின் அதிகரிக்கும் சதவீதம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஏ டேஷ் கண்டுபிடிக்கலாம். So A dash is equal to pi into 2r into dr. Okay, so this is equal to pi into 2rங்கிறது என்னது நமக்கு d 30. Okay, dr அப்படிங்கிறது என்னது ஆரத்தினுடைய மாறுவீதம். இங்க விட்டத்தினுடைய மாறுவீதம் என்னது 6 பை பை அப்படிங்கிற காரணத்தினால ஆரத்தினுடைய மாறுவீதம் என்னது 3 பை பை அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு பை பை கேன்சல் ஆயிடுச்சு. So this is equal to 90. இதான் வந்து என்னது நமக்கு ஏ டேஷ். இப்போ நம்ம வந்து ஏ கண்டுபிடிக்கலாம். A is equal to pi into r வந்து என்னது 15 பெருக்கல் 15. ஸோ இப்போ வந்து என்னது A dash by A is equal to நமக்கு 90 டிவைடட் பை பை பெருக்கல் 15 பெருக்கல் 15. ஓகே, ஒரு 15 இங்கே வந்து என்னது 6 கிடைக்கும். இங்கே வந்து என்னது 3ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 2 கிடைக்கும். இங்கே வந்து 5 கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது 2/5 பை அப்படின்னு இருக்குது. ஆனால் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து A dash by ஏ பெருக்கல் 100. Okay, so this is equal to நமக்கு இங்கே 2 பெருக்கல் 100 டிவைடட் பை பை பெருக்கல் 5. ஓகே, ஸோ இங்கே 1, இங்கே வந்து என்னது 20. ஸோ இங்கே இரண்டா 40. ஸோ நமக்கு 40/5% அதிகரிக்கும். ஓகே, இதான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.